ஒரு நாள் இரவு பாண்டிய மன்னர் வல்லபதேவர் மாறுவேடத்தில் நகரைச் சுற்றி பார்க்க புறப்பட்டார். வழியில் ஒரு வீட்டின் திண்ணையில் ஒரு வயதானவர் படுத்திருப்பதைக் கண்டார். மன்னர் அவரிடம், ஐயா, நீங்கள் யார் என்று கேட்டார்.
அந்த முதியவர், நான் ஒரு வழிப்போக்கன் மன்னா.
கங்கையில் நீராடி தீபாவளியன்று காசி விஸ்வநாதரை தரிசித்தேன். இப்போது ராமேஸ்வரம் தனுஷ்கோடிக்கு போகும் வழியில் இங்கே தங்கியிருக்கிறேன் என்றார். மன்னர், நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல ஸ்லோகம் சொல்ல முடியுமா என்று கேட்க, முதியவர் ஒரு ஸ்லோகத்தை சொல்லி அதன் பொருளையும் விளக்கினார். இரவுக்கு தேவையானதை பகலிலேயே சேமித்து வைக்க வேண்டும். முதுமை காலத்துக்கு வேண்டியதை இளமையிலேயே தேட வேண்டும். அதைப் போலவே அடுத்த பிறவிக்கு தேவையான புண்ணியத்தை இப்பிறவியிலேயே தேட வேண்டும். இதை கேட்ட மன்னர் முதியவரை வணங்கிவிட்டு புறப்பட்டார். ஐயோ, இந்த முதியவர் சொன்னது போல நான் அடுத்த பிறவிக்கு வேண்டிய நல்ல வழியை தேடாமல் என் வாழ்க்கையை வீணாக்கி விட்டேனோ என்று மிகவும் வருந்தினார். மறுநாள் காலையில் மன்னர் தன் குலகுருவான செல்வ நம்பியை அழைத்தார். குருவே, அடுத்த பிறவியில் இன்பமடைய நான் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு வழி என்ன என்று கேட்டார். செல்வநம்பி, மன்னா, நமது நாட்டிலுள்ள கல்வியில் சிறந்த பண்டிதர்களை அழைத்து விடை கேட்கலாமே என்று ஆலோசனை கூறினார். மன்னரும் அப்படியே செய்தார். சரியான விடையளிக்கும் பண்டிதர்களுக்கு பரிசு கொடுக்கப்படும் என்று அறிவித்தார். அரண்மனை வாசலில் ஒரு நீண்ட மூங்கில் குச்சியை நட்டு அதன் உச்சியில் ஒரு பொற்கிழி, தங்க நாணயங்கள் அடங்கிய பை கட்டும்படி உத்தரவிட்டார். இந்த சமயத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்த periyalvar கனவில் பெருமாள் தோன்றினார். மன்னனின் சந்தேகத்தை போக்கும் பொறுப்பு உனக்குத்தான். நாமே பரம்பொருள் முழுமுதற் கடவுள் என்றும் நம்மை வழிபட்டால் மட்டுமே அடுத்த பிறவியில் இன்பம் கிடைக்கும் என்ற உண்மையை நீ நிரூபிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். உடனே பெரியாழ்வாரும் மதுரைக்குச் சென்றார். அங்கே மன்னர் வல்லபதேவர் முன்னிலையில் நாராயணனே முழுமுதற் கடவுள் என்பதை வேதங்களில் உள்ள ஆதாரங்களைச் சுட்டிக்காட்டி அழுத்தமாக நிரூபித்தார். ஆழ்வாரின் விளக்கத்தை கேட்டதும் அங்கிருந்த பெரிய அதிசயம் நடந்தது. அந்த மூங்கில் குச்சி தானாகவே வளைந்து அதன் உச்சியில் கட்டப்பட்டிருந்த பொற்கிழி periyalvar கையில் கிடைத்தது. அதை அவர் மகிழ்வுடன் பெற்றுக்கொண்டார். அப்போது பெருமாள் கருட வாகனத்தில் பெரியாழ்வாருக்கு காட்சி கொடுத்தார். தன் கண்ணுக்கு இனிய பெருமாளின் அழகைக் கண்டு பரவசமடைந்த periyalvar, இவ்வளவு அழகான பெருமாள் மீது யாருடைய கண் திருஷ்டியும் பட்டுவிடக்கூடாது என்று பயந்து அந்த திருஷ்டி தோஷம் நீங்க வேண்டும் என்பதற்காக பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று தொடங்கும் புகழ்பெற்ற பாசுரத்தை பாடினார்.
பல்லந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு.